எங்க போயிருப்பா பயமாக இருக்கே ஆபீஸ் இன்னைக்கு தான் ஆஃபீஸ் லீவ் ஆச்சே ஆஃபீஸ்லியும் இருக்க மாட்டாள் எங்கேன்னு போய் தேடுவேன் நான் வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம் ஓம் சக்தி பரா சக்தி என்ன வேஷம் அது இது வேஷம் சாமி கோவிலுக்கு வேண்டி மாலை போட்டிருக்கேன் ஏ உட்காருங்க சொல்றேன் நீ காணும்னு நான் எவ்ளோ பயந்துட்டேன் தெரியுமா ஓ நான் ஒரேடியா ரூம காலி பண்ணிட்டே போயிட்டேன் நினைச்சிட்டீங்களா அது எப்படி சொல்லாம கொல்லாம கிளம்பி போவேன் அப்படியே போனாலும் மேலே என் ட்ரெஸ் எல்லாம் இருக்கு அதெல்லாம் உங்க கண்ணிலேயே பட்டிருக்காது ஆமா நிக்கல அதை நான் கவனிக்கவே இல்லை ஆமா என்ன திடீர்னு மாலை எல்லாம் அது ஊர்ல அப்பா கோவிலுக்கு வேண்டியிருக்காரு அதனாலதான் ஓ எவ்வளோ நாளைக்கு இந்த மாலை போட்டிருப்ப ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் தானே ஒரு வாரமே தான் இந்த விரதம் அப்புறம் நான்வெஜ்லாம் சாப்பிடவே கூடாது காலையில எழுந்ததும் டெய்லியும் தலை குளிக்கணும் இதெல்லாம் நீ மட்டும் தானே பண்ணுவ யார் சொன்னா நீங்களும் இதே வீட்டுல என் கூட தானே இருக்கீங்க இது எல்லாம் உங்களுக்கும் பொருந்தோம் குறிப்பா இந்த ஒரு வாரத்துக்கு நோ நான்வெஜ் ஐயோ சரி ஓகே ஆ அப்புறம் மைமா நான் இந்த மாலை போட்டு இருக்கிறதுனால வீடை நல்லா சுத்தபத்தமா வச்சுக்கணும் அதனால அதனால எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும் மார்னிங் டிபன்ல இருந்து எடுத்து நைட் டின்னர் வரைக்கும் உங்க சமையல் தான் என்ன நானா ம் இந்தல சாமியல் வரையா நானா ம் हां मां எல்லா வேலையும் நானே பண்ணிட்டா நீ என்ன பண்ணுவ எனக்கு சாமி கூம்புற வேலை இருக்கு கோவில் போற வேலை இருக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு அதனால எல்லா வேலையுமே நீங்க தான் பண்ணணும் அப்புறம் சாரி சண்டை போட்டதுக்கு நம்ம ரெண்டு பேரும் இனிமே சண்டை போடாம இருக்கலாம் ம் உனக்கு யாரும் இல்லைன்னு சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு நிக்கிலா நான் தான் இருக்கேன்ல அப்புறம் ஏன் நீ அந்த மாதிரி சொன்ன நீங்கள் இருக்கீங்கன்னு எனக்கு எப்போவுமே தெரியும் மகிமா விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே சண்டை வர்றது சகஜம் தானே ஃப்ரீயாக விடுங்க ஃபீல் பண்ணாதீங்க ஆ ஏகப்பட்ட வேலை இருக்கு இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க சரியா அப்புறம் குறிப்பாக பாடி போடின்லாம் கூப்பிடக்கூடாது வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும் சாமியில் சரியா வாங்க போங்க போங்கவா